பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கவங்க பிரதமர் வேட்பாளராக மோடியை முன்னிறுத்துவாங்க. காங்கிரஸ் கூட்டணி இருக்கவங்க காங்கிரஸ் மூத்த தலைவர்களை ராகுல் காந்தி முன்னிறுத்துறாங்க.
யார் நிறுத்தியிருக்காங்க?
முன்னிறுத்தல, நிறுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
எங்க இருக்குது சொல்லுங்க நீங்களே.
இல்ல இல்ல நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்ல வரேன், நிறுத்துவாங்க சொல்ல வரேன்.
இந்தியா, நான் தான் ஏற்கனவே இந்தியா கூட்டணியில இந்தியா கூட்டணி இருக்குது. மம்தா எங்க இருக்கிறாங்க? ரெண்டாவது முத முத இந்தியா கூட்டணி அமைவதற்கு விதை போட்டவர் யாரு? நிதிஷ்குமார். அவர் இப்ப எங்க இருக்காரு?
பிஜேபி
அப்புறம் கேரளாவில் என்ன இருக்குது? காங்கிரஸும் சிபிஎம் எதிர்த்து எதிர்த்து போட்டிருக்குது. அப்புறம் எங்க அந்த கட்சியில் ஒற்றுமை இருக்குது? இங்கேயே ஒற்றுமை இல்லையே. ஒரு எம்பி சீட்ல பிரிக்கிறதே ஒற்றுமை இல்லாத போது ஒரு நாட்டுடைய பிரதமர் ஏத்துக்குவாங்களா? ஒரு சா ஒரு எம்பி இரு கட்சிகளும் பகிர்ந்து நாடாளுமன்றத்தில் வேட்பாளர் நிறுத்தணும். அதுக்கே அவர் உடன்பாடு இல்லைன்னா ஒரு நாட்டுடைய பிரதமரா எப்படி அவர் ஏத்துக்குவாங்க? இல்ல, அது நடக்காது. அது மட்டும் இல்ல, மம்தா என்ன பிரைம் மினிஸ்டர் முன்னிறுத்தி போனதற்கு ஜெயிச்சது. நவீன் பட்நாயக் ஒரிசாவில் முன்னிறுத்தியே வந்தார். ஜெகன்மோகன் ரெட்டி முன்னிறுத்தியே வந்தாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்தந்த மாநிலத்துடைய உரிமைகளை பாதுகாக்க அவர்கள் அந்த தனியா நின்னாங்க. அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை பாதுகாக்கவும் உரிமையை நிலைநாட்டவும் தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கு தேவையான திட்டங்களையும் நிதியும் பெறுவதற்கு நாங்கள் தனியாக இன்றைக்கு எங்களுடைய அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு போட்டியோம்.
நம்பிக்கை இருக்கு, வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கு.
திமுக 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 அரசின் மீதான
ஏங்க ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிறோம்ல, நம்பிக்கை இருக்கிறது என்னங்க? இது என்ன, நான் ஏற்கனவே நேற்று நேற்று தொடங்க கட்சியா? முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு அம்மா தனியா நின்னாங்கல்ல, தன்னந்தனியா நின்று முப்பத்தி ஏழு இடங்கள் நாங்கள் வெற்றி பெற்றோம்ல, சாதனை படைச்சிருக்கோம்ல. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி வேகும். இங்களுடைய மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். இங்க என்ன பிரச்சனையோ அதை நாங்கள் எடுத்து செய்வோம்.
சரி, இப்ப இருபத்தாறு தேர்தலில் பாஜகவுடைய ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல தேசிய கட்சிகளுக்கான வாய்ப்பு ஏதாவது உங்களுக்கு இருக்குமா?
ஏங்க இருபத்தி நாலு தேர்தலில் பேசுங்க, இருபத்தி ஆறு அப்புறம் தானே.
இல்ல, தேசிய கட்சிகளுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இருபத்தி நாலு தேர்தலே முடிவு கட்டி இருபத்தி நாலு தேர்தலில் யாருக்கு என்ன பலன் இருக்கு என்பது மக்கள் சொல்லுவாங்க. மக்களுடைய செல்வாக்கு எந்த கட்சிக்கு இருக்கு என்பதை தேர்தல் மூலமாக மக்கள் உணர்த்துவாங்க.
பாஜக வெளியேற்றப்படுவாங்க.
சார், நான் தான் தெளிவா சொல்றேனே, நீங்களும் நானும் பேசுறது இல்ல, மக்கள் தான் வாக்களிக்கக்கூடிய எஜமானர்கள், புரியுதா? அந்த மக்களுக்கு சேவை செய்ய என்பதுதான் எங்களுடைய எங்களுடைய எண்ணம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான் வாக்களித்து வெற்றி பெற செய்யறாங்க. அவருடைய பிரச்சனையை அவருடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அவர்கள் என்ன எண்ணுகிறார்களோ அந்த எண்ணத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், தமிழ்நாட்டுல அதிமுகவுடைய பலம் என்ன அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
சார் எயிட் எயிட்டீன்
ஏன்னா கடந்த கால தேர்தலில் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கு சதவீதங்கள் எல்லாமே வெளிப்படையான ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது சமீபத்துல அதிமுகவை விட பாஜகவுடைய வாக்கு சதவீதம் அதிகமாயிடுச்சுன்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் தொடர்ந்து பேசப்பட்டு வருது.
நீங்க தான் ஓடிட்டு இருக்கிறீங்க. மக்கள்கிட்ட போய் கேட்டால் தானே தெரியும். ஊடக நண்பர்கள் தான் முப்பது சதவீதம் இருக்குது, நாற்பது சதவீதம் நீங்களே கணிச்சு போட்டுக்கிறீங்க. எந்த விதத்தில் சோசியத்தில் ஜோதி அடி ஜோதி அப்படித்தான் நீங்க போனதற்கு அப்படித்தான் பண்ணீங்க.
இந்த கள நிலவரம் அப்படிதான் இருக்கா சார்?
நாடாளுமன்றத்தில் பத்தொன்பது இருபத்தொன்னு என்னாச்சு?
பத்தொன்பதுல என்ன சொன்னீங்க? எவ்வளவு டிஃபரெண்ட்? இருபத்தொன்னுல என்ன டிஃபரெண்ட்? நாடாளுமன்ற தேர்தல் போது நாங்க வாங்கின ஓட்டுக்கும் சட்டமன்ற தேர்தல் வாங்கின ஓட்டுக்கும் எந்த அளவுக்கு அபரிதம் வளர்ந்துருக்கும். இந்த மூணு ஆண்டு கால விடியா திமுக ஆட்சியில, மூன்றாண்டு கால ஆட்சியில மக்கள் என்ன பலனை கண்டாங்க? இந்த ஆட்சியில விலைவாசி உயர்ந்து போச்சு. நான் தான் ஏற்கனவே சொன்ன, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்ந்து போச்சு, குடிநீர் வரி வந்து குப்பை வரியும் போட்டாங்க, போடாத வரியே கிடையாது. ஆனா வரியில்லா பட்ஜெட் மட்டும் சொல்றாங்க.
Audio Jungle.